வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இடைத்தேர்தல் பிஜேபிக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்கிறது அப்படின்னா மிக இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறது தான் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் உத்தரகாண்டில் 2இல் தோற்றுருக்காங்க. இந்த 2ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உத்தரகாண்ட் அவர்களுடைய கோட்டை. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அமர்வாரா நம்ம madhyapradesh BJP கவு பெல்ட் அப்படிம்பாங்க. அங்கேயே ஏற்கனவே காங்கிரஸில் ஜெயிச்ச ஒரே ஒரு எம்எல்ஏ அமலேஷ், அவர் என்ன பண்ணியிருக்காரு, பிஜேபிக்கு போயிட்டார். அதனால தான் அந்த தொகுதியில் தேர்தல். ஆனால் இப்போ அவர் வந்து 3வது இடத்துக்கு போயிருக்காரு. இதுதான் லேட்டஸ்ட்டு நிலவரம். ரைட். இன்னொரு பக்கம் மேற்கு வங்காளத்தை சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜி 4லையுமே முன்னணியில் வைக்கிறாங்க. இமாச்சல பிரதேசத்தில் சுக்கு அவங்க மனைவி வந்து முன்னணியில் இருக்காங்க. அங்கே வந்து 2ல் காங்கிரஸ், 1 பிஜேபி. பீகாரில் வந்து ஐக்கிய ஜனதாதளம் நம்ம ராஷ்டிரியா 2 பக்கம் லீடிங் போயிட்டு இருக்குது. ஆனால் ஐக்கிய ஜனதாதளம் தொடர்ந்து முன்னிலையில் இருக்குது. இந்த தேர்தல் சொல்லக்கூடிய செய்தி என்ன, அதான் முக்கியம். அதாவது Chauhan உள்ளடி வேலை பார்த்தாரா? முதல்ல madhyapradesh பிஜேபியுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு பிஜேபி கோட்டை விட்டுருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க Chauhan வந்து முதலமைச்சராக வேண்டியவரை மத்திய அமைச்சராகும் போதே Chauhan RSS வேண்டியப்பட்டவர், மோடிக்கு அவருக்கு சண்டை, அவங்க வேலையே பார்க்கல. அப்போ கமல்நாத் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி போன தடவை கமல்நாத்தை பதவியை விட்டு காங்கிரஸ் இறக்குச்சு. இப்போ சௌகானுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க? Chauhan மத்திய அமைச்சர் ஆகிட்டு அங்கேயே உட்காந்துட்டார், வேலையே பார்க்கல. அந்த மோகன் யாதவ் அவர் தான் முதலமைச்சர், அவருக்கு இவருக்கும் சண்டை. முதல் தடவை முதலமைச்சராக, முதல் தடவை எம்எல்ஏ, முதல் தடவை அமைச்சர் முதலமைச்சர், அவருக்கு அரசாங்கம் நடத்தவே தெரியல. ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, அதாவது பிஜேபி முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? இப்போ ஷிண்டே எப்படி இருக்காரு? நேற்று எம்எல்சி தேர்தல் நடந்தது. அந்த பக்கம் அதாவது இந்தியா கூட்டணியிலேருந்து 4 பேரை இழுத்து அவங்க ஜெயிச்சாங்க. நம்ம கூட செய்தி போட்டோம். 9 பேர் ஜெயிக்க வேண்டிய இடத்துல 10 பேர் ஜெயிக்குது பிஜேபி. எப்படி? இந்தியா கூட்டணியிலேருந்து 4 பேர் எடுத்துட்டாங்க. அதாவது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி 9 சீட்டு ஜெயிக்க வேண்டிய எம்எல்சியில் 10 ஜெயிக்கிறாங்க நேற்று பிஜேபி. ஆனால் மக்கள் மன்றம்னு வரும்போது இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. அப்படி தான் சொல்லணும், வேற என்ன சொல்றது? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு பிஜேபிக்கு அதிர்ச்சியான மிக உத்தரகாண்ட்லாம் அவங்க தாங்க முடியாது. ஏன்னா இப்போ நடந்த எம்பி எலெக்ஷன் 5 சீட்டு ஜெயிச்சிருக்கோங்க. இப்போ உத்தரகாண்டில் என்ன நடந்தது? உத்தரகாண்டில் 2 சீட்டுக்கு தேர்தல். ஒருத்தர் பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியோடைய எம்எல்ஏ வந்து இறந்துட்டாங்க, அதனால தேர்தல். அங்கே இருக்கக்கூடியவங்க யாரு? பகுஜன் சமாஜ் கட்சி ஆள் போடுது, எல்லாரும் ஆள் போடுறாங்க. அங்கே தலித்துகள் அதிகம் உள்ள தொகுதி, அங்கே நீங்கள் பின்னடைவை சந்திக்கிறீங்க. இன்னொரு தொகுதி இஸ்லாமியர்கள் ஓரளவுக்கு அதிகம் இருக்குது, அங்கேயும் பின்னடைவை சந்திக்கிறீங்க. உத்தரகாண்டு வந்து 5க்கு 5 இப்போதான் ஜெயிச்சிங்க. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, திமுக வந்து இப்போதாங்க எம்பியில் ஜெயிச்சது, எம்எல்ஏல ஜெயிக்கலைன்னா அசிங்கமாக போயிடும். அவங்க கரெக்டாக ஜெயிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன ஆனீங்க? கேள்வி வருமா வராதா?
இது வந்து இன்னொன்று, இந்த Uthragand ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்போ என்ன சிக்கல்னா, உத்தரகாண்டில் முதலமைச்சரை மாற்றுவாங்களா? உங்களை 2 சீட்டு தான் கொடுத்தா ரெண்டையுமே தோத்துட்டீங்க அப்படிங்கும்போது அங்கே அதாவது எம்பி எலெக்ஷனில் மோடியோடைய ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகிற Uthragand அப்படி தான் சொல்லுவாங்க மோடி ஆளுங்க. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்ட்டு அது இனிமேல் பிரச்சனை வரும். ஏற்கனவே அங்கே 70 சீட்டு, உத்தரகாண்டில் 70 சீட்டு, 47 நினைக்கிறேன், நம்ம நினைவு சரியாக இருந்தால் 47ல் காங்கிரஸ் பிஜேபி, காங்கிரஸ் 17 சீட்டில் காங்கிரஸ், பிஎஸ்பி 2. இதான் இன்னைக்கு அங்கே நிலவரம். ஏற்கனவே பாதியை விட குறைஞ்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் 2 சீட்டு ஜெயிக்குதுன்னா என்ன கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம இதே கேள்வி தான் இமாச்சலில் கேட்டோம். ஏங்க இமாச்சலில் ராஜ்யசபா தேர்தல் நடக்குது, ஆளுங்கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ்லேருந்து ஒரு 5 பேர் விலகி பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. என்ன கவர்மெண்ட் நடத்துகிறாரு அவர்? அவருக்கு கவர்மெண்ட்டே நடத்த தெரில. ஒரு முதலமைச்சர்னா எப்படி இருக்கணும்? அடுத்த அவங்க இடத்துலேருந்து ஆளை இழுக்கணும். ஏன் இப்படி சொல்கிறோம்னா பிஜேபி அதானே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுற மாதிரி தான் நீங்களும் மாறணும், இல்லை நிற்க முடியாது. டி.கே. சிவகுமார் என்ன பண்ணுறாரு? பிஜேபிலேருந்து ஆள் இழுக்கிறாரு. இமாச்சல பிரதேசத்தில் முதலமைச்சராக இருக்கவர் பிஜேபிட்டு இங்கேருந்து அங்கே போகிறாங்க ஆளுங்க. இப்போ என்ன, அவங்க மனைவி நிற்கிறாங்க, காலிலேருந்து இழுபறி. என்ன ஒரு முதலமைச்சர்? ஒரு அதாவது திமுக யாரையோ ஒருத்தரை நிற்க வச்சு, கட்சியில் யாரையோ ஒருத்தரை நிற்க வச்சு அவரை இவ்வளோ லீடிங்கில் ஜெயிக்க வைக்குது. சொந்த மனைவியை நிற்க வைக்கிறார் இமாச்சல பிரதேசத்தில். அவங்க இழுபறி. கேட்டால் சொல்ல வேண்டியதான், நாங்கள் நேர்மையாக பணியாற்றினோம்னு. பிஜேபி அநியாயமாக பணியாற்றும் போது நீங்கள் நேர்மையாக பணியாற்றி எப்படி ஜெயிக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ என்னாச்சு, இமாச்சல பிரதேசத்தில் இப்போ அவங்க மனைவி வந்து லீடிங்கில் இருக்கா. நம்ம ஏற்கனவே பதிவிலே சொன்னோம், அடிச்சு பிடிச்சி கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா போன தேர்தலில் அவர் வந்து ராஜ்யசபாவில் கோட்டை விட்டார், இந்த தடவை கோட்டை விட மாட்டேறாங்க. இப்போ நம்ம கேட்டபோது இமாச்சல பிரதேசத்தில் அவங்க மனைவி ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், என்னங்க நீங்கள் காங்கிரஸ் பிஜேபி இவங்க எல்லாருமே வந்து நியாயமான நிலைமையில் தேர்தல் அணுகணும், நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னா மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நியாயமான தேர்தலில் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து காமராஜரையா காலத்தில், காந்தி அவர்கள் காலத்தில். இன்றைக்கி உங்கள் எதிரில் இருக்கவங்க யார்? அவங்ககிட்ட போய் நீங்கள் நியாயமாக நடக்கணும் நியாயமாக நடக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான் ஒரு 50 வருஷம். இன்றைக்கி பணம் இல்லாமல் தேர்தலில் நிற்க முடியுமா? நிதர்சனமான வேலையை பார்க்கணும். அதாவது என்னென்னா, உலகத்தோடு ஒத்து உலகல்னு திருவள்ளுவர் சொன்னார்ல, உலகம் எப்படி இருக்குதோ அதோடு சேர்ந்து இயங்கணும். நான் மட்டும் இயங்க மாட்டேன், நான் காசே செலவு பண்ண மாட்டேன், வீட்டில் உட்காந்துருக்கேன்னா வீட்டில் உட்கார வேண்டியதான், வேறு ஒன்றும் முடியாது. அண்ணாமலை சொல்கிறார்ல, காசே கொடுக்காம ஜெயிப்பண்ணு, அவ்வளோதான், இருக்க வேண்டியதான். ஒரு 50 வருஷம் ஆகும், மாறும். மாற்றத்துக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண முடியுமா? அதுக்குள்ளே பிஜேபி எல்லா அரசியல் சட்டத்தையும் மாற்றிடுவாங்க. அப்போ உத்தரகாண்டில் 2 தொகுதியில் உங்களுக்கு இன்னைக்கு இடி இறக்கியிருக்காங்க. நீங்கள் எந்த கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துல. மத்திய பிரதேசம் அவங்க தாங்கவே முடியாது. இப்போ என்ன பிஜேபினா, பிஜேபி நிற்கிற இடத்தெல்லாம் தோத்துருச்சு. நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாரே, கூட்டணி கட்சி நிதிஷ்குமார் சிரிப்பார். இப்பப்பா எங்களை சொன்னீங்க, நான் ஏதோ பல்டிகுமார், நீங்கள் உங்கள் நிலைமை என்னை விட மோசமாக இருக்குதே, சிரிப்பாரா சிரிக்க மாட்டாரா? இது பிஜேபிக்கு ஒரு பெரிய டிராபேக்கு. இப்போ சௌகானுக்கும் அங்கே இருக்கக்கூடிய யாதவுக்கும் சண்டையா மத்திய பிரதேசத்தில். இந்த பக்கம் Uthragand, உத்தரகாண்ட் பிஜேபியுடைய கோட்டைன்னு சொல்கிற இடத்துல முதல்வரை மாற்ற வேண்டும் இப்போ ஒரு 10 பேர் கிளம்புவாங்க. அது ஒரு பிரச்சனையாக. ரெண்டு, ஏற்கனவே இருக்க தலைவலி இல்லாமல் இது ஒரு தலைவலி. மம்தா பானர்ஜி நீங்கள் என்னென்னமோ பண்ணீங்க, கடைசியாக 4லேயும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நீங்கள் குண்டாஸ் ராஜ்யம் அந்த ராஜ்யம் எதுனாலும் 4 இடத்துல அவங்க ஜெயிக்கிறாங்க. பஞ்சாபில் நீங்கள் ஆம் ஆத்மியில் இந்த ஆளை எடுத்து ஆம் ஆத்மிக்கு டஃப் கொடுத்தீங்க. ரெண்டாவது இடத்துல வந்தாலும் பரவாயில்ல, மூணாவது இடத்துல வரீங்க. அப்போ அங்கேயும் அவுட்டா? அதாவது ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு மாறினால் மக்கள் ஏற்க மாட்டார்கள். யார் சொல்கிறது? யார்? ஐயா மோடி. ரைட்டு. நீங்கள் ஆம் ஆத்மிகிட்டேருந்து ஆள் எடுத்தீங்க, அது எப்படி? உங்கள் ஆளை 4-3 பேரை மம்தா பானர்ஜி எடுத்தோன்னா உங்களுக்கு கோவம் வருது. அவங்க உங்கள் ஆளை எடுத்து அடுத்து அவங்க ஜெயிக்க வச்சுட்டாங்க. நீங்கள் ஆம் ஆத்மியிலேருந்து எடுத்து தோத்துட்டீங்க. இது என்ன சொல்கிறது? மோடி அலை வீசுது வீசுனா எங்கே அலை வீசுது? ஒரு அலையும் வீசலை, காங்கிரஸ் அலை தான் வீசிட்டு இருக்குது. இப்போ பாரு இப்போ நாயுடுலேருந்து நிதிஷ்லேருந்து எல்லாம் நடப்பாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலெல்லாம் எப்படி இருக்கும்? அதனால் இமாச்சல பிரதேசம் பிரச்சனை இல்லை, ஜார்க்கண்டு காங்கிரஸ் வெற்றி, மேற்கு வங்காளம் மம்தா வெற்றி, தமிழ்நாடு திமுக வெற்றி. அப்புறம் வேற என்ன ஸ்டேட் இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் எந்த ஸ்டேட்டில் போய் என்ன பண்ண போகிறீங்க? ஒரே ஒரு இது ஆதரவு வந்து பீகார் மட்டும்தான். பீகார் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு, அவ்வளோதான். ஒரே அதுவும் நிதிஷ்குமார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் தலித் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல மொத்தமாக காங்கிரஸ் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். பிஎஸ்பி புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரிஞ்ச இனிமேலாம் பிஎஸ்பி விட்டதை பிடிச்சவங்க யாரும் இல்லைங்கிற மாதிரி இனிமேல் மம்தா பானர்ஜிலாம் இது நம்ம மாயாவதி அவங்கெல்லாம் மறுபடியும் என்னைக்கு பிஜேபிக்கு அவங்க சப்போர்ட்டாக போனாங்களோ அன்றைக்கே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து இவர் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாருல்ல, இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஏங்க அதை நடத்துறதுக்கே பிஜேபி பிடிக்காது. நீங்கள் அவர்களை அண்ணாமலையை பக்கத்தில் வச்சுட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு திமுக மோசம்னா நமக்கு ஒன்றும் புரியல. எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக மோசம் ரைட்டுங்க, நீங்கள் யாருன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இன்றைக்கி இந்தியாவில் மொத்தம் என்ன நடக்குது? இந்த தேர்தலில் 11 இடத்துல இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. ரெண்டே ரெண்டு இடத்துல தான் பிஜேபி ஜெயிக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இதில் வந்து நீங்கள் வந்து உடனே பிஜேபி சொன்னாங்க நியாயமாக தேர்தல் நடத்தணும், உத்தரகாண்டில் நியாயமாக நடத்துனாங்களாம் தேர்தல், நியாயமாக நடத்தினா இப்போ காங்கிரஸ் ஜெயிக்குதுன்னு ஒத்துக்கிறீங்க. வேற என்னது? திமுக அராஜகம் ஜெயிச்சிருச்சு, மம்தா அராஜகம், அது எங்க இமாச்சல பிரதேசம் அராஜகம், எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சி இருக்குதோ அங்கே ஜெயிச்சதெல்லாம் அராஜகம். இவங்க மட்டும் யோக்கிய சீரர்கள். மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்காங்க. மற்றபடி மோடிக்கு நாமம் போட மக்கள் நல்லா தயாராகிவிட்டார்கள் அப்படிங்கிறதான் காட்டுது. madhyapradesh பெரிய இடி, உத்தரகாண்ட் இந்த ரெண்டு தோல்வியை பிஜேபி அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.